காலயம் பொழுதில் கதிரவன் உந்தன் கருணையின் முகத்தில் விழித்திட எழுந்தனன்.
போற்றுவோம் நம சிவாயா. ஸ்ரீ முத்து சுப்புலட்சுமி அறக்கட்டளையின் சார்பாக உலக மக்களின் நலம் வேண்டி நிறுவனர் திரு சந்தான குமாரசுவாமி அவர்களால் மாதா மாதம் நடத்தப்படுகிற பௌர்ணமி வழிபாடு இன்று மாசி மாதம் கூடிய விசேஷ நன்னாளில் குருவாரம் என்று சொல்லக்கூடிய குருவாரத்திலே வரக்கூடிய மாசி மகம், நேற்று மகம் நட்சத்திரம், இன்று பூரம் நட்சத்திரம். பொதுவாக மாசி மகம் என்பது ஒரு விசேஷமான நட்சத்திரமாகவும், மாசி மாதத்திலே வருகிற மகத்திலே புண்ணிய தீர்த்தங்களிலே குளிப்பதன் மூலமாக தனக்கு உள்ள அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்து கொள்ள முடியும் என்கிற சாஸ்திரப்படி நேற்று மாசி மகம், இன்று மாசி பூரம் நட்சத்திரம். பொதுவாக பௌர்ணமி திதியினுடைய தெய்வம் வருண பகவான். ஆக பூர நட்சத்திரத்தினுடைய தெய்வம் பார்வதி தேவி. குருவாரம் இன்று இந்த மூன்றும் விசேஷமாக சேர்ந்து வந்திருக்கிற இந்த நாளிலே வழக்கமான சித்திர வழிபாடு, ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம சூத்திர பாராயணம் போன்ற உபாசனைகள் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு பிரார்த்திக்கப்பட்டு உலக மக்கள் சேமத்துடன் நல்வாழ்வு வாழ வேண்டும், சகல சாபங்களும் சகல தோஷங்களும் விலகி நீண்ட ஆயுளோடும் நீடித்த பகலோடும் வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி மாசி மாத பௌர்ணமி லலிதா சகஸ்ரநாம பூஜையை ஆரம்பிக்கிறோம். இறையருள் கைகூடட்டும். போற்றிவோம் நம சிவாயா. பூசா நட்சத்திரே சந்தான குமார சுவாமி நாமதேசியம், அவிட்டா நட்சத்திரே மகரராசு ஜாதகஸ்ய செல்வராணி நாமிஹிம், அனுஷா நட்சத்திரே ராமசாமி நாமதேசியம், அவிட்டா நட்சத்திரே மகரராசு ஜாதகஸ்ய சந்தோஷினி நாமிஹிம், உத்திரா நட்சத்திரே சிம்மராசு ஜாதகஸ்ய முத்துக்கமல மீனாட்சி நாமிஹிம், சுவாதி நட்சத்திரே தில்லைக்கரசி நாமதேசியம், உத்ரா நட்சத்திரே சக்கரவர்த்தி நாமிஹிம், சகே குடும்பஸ்ய நாமதேசிய ஸ்ரீ வர்ஷினி ஃபுட்ஸ் தொழில் சாவண நாமதேசியம், யோகானந்தம் ஜன்மநட்சத்ராநாமதேசியம், மூலா நட்சத்திரே யோகானந்தம் நாமதேசியம்,
யோகானந்தம். மூல நட்சத்திரம். ஜெயசாமுண்டேஸ்வரி. ஜெயசாமுண்டேஸ்வரி.
ஜெய சாமுண்டீஸ்வரி ஜன்மநட்சத்ராநாமதேசியம்,
ரோஹிணி நட்சத்திரம்.
ஜீவிதா, உத்திராடம்.
உத்திராடா நட்சத்திரே ஜீவிதா நாம்னிஹ.
சுவாதி நட்சத்திரம் ராகுல், ராகுல் சுவாதி.
சுவாதி நட்சத்திரே ராகுல் நாமதேசிய சகுடும்பஸ்ய நாமதேசிய பாரதி சூர்யா பிரகாஷ் நாமதேசிய அகிலா நாமதேசிய விசேஷ சங்கல்ப விபாக கம்பதியஸ்ய நாமதேசிய சக குடும்பஸ்ய நாமதேசிய அஸ்வனி நட்சத்திரே ராமச்சந்திரன் நாமதேசிய உத்திரட்டாதி நட்சத்திரே உமாதேவி நாமிஹ கேட்டை நட்சத்திரே சிவகுமார் நாமதேசிய திருவாதிரை நட்சத்திரே வித்யாபிரியா நாமிஹ விசாகா நட்சத்திரே துலாராஜாதகஸ்ய விஷால் குமார் நாமதேசிய பரணி நட்சத்திரே செந்தில்வேலன் நாமதேசிய திருவாதிரை நட்சத்திரே சங்கீத பிரியா நாமிஹ உத்தரா நட்சத்திரே கன்யாராஜாதகஸ்ய பபிதா நாமிஹ பூசம் நட்சத்திரே உதயகுமார் நாமதேசிய உத்தராடா நட்சத்திரே மகராஜாதகஸ்ய வெங்கடேசன் நாமதேசிய ஜன்மா நட்சத்திரே ரங்கநாதன் நாமதேசிய ஜன்மா நட்சத்திரே பாபுலால் நாமதேசிய ஜன்மா நட்சத்திரே கோவிந்தராஜ நாமதேசிய உத்திரட்டாதி நட்சத்திரே பூரணி நாமிஹ ரேவதி நட்சத்திரே கலா நாமிஹ பூரம் நட்சத்திரே சிவகுமார் நாமதேசிய திருவாதிரை நட்சத்திரே சந்திரப்பிரியா பிரபா நாமிஹ பரணி நட்சத்திரே கார்த்திகா நாமிஹ ஜன்மா நட்சத்திரே ராமசாமி நாமதேசிய ஜன்மா நட்சத்திரே அருக்காணிமால் நாமதேசிய ஜன்மா நட்சத்திரே ராமலிங்கம் நாமதேசிய பூரம் நட்சத்திரே சித்ராதேவி நாமிஹ ஹஸ்தா நட்சத்திரே முகுந்தன் நாமதேசிய ஆயுள்யா நட்சத்திரே கோகுல்தாஸ் நாமதேசிய பரணி நட்சத்திரே குரு நாமதேசிய ஹஸ்தா நட்சத்திரே மீனாட்சி நாமிஹ ரேவதி நட்சத்திரே ஆயுஷ் நாமதேசிய திருவோணா நட்சத்திரே பசுபதி நாமிஹ கிருத்திகா நட்சத்திரே அனிருத் நாமதேசிய பூரட்டாதி நட்சத்திரே அவந்திகா நாமிஹ மூலா நட்சத்திரே அகிலன் நாமதேசிய கிருத்திகை நட்சத்திரே இந்துமதி நாமிஹ திருவோணா நட்சத்திரே ரித்திகா நாமிஹ அஸ்வினி நட்சத்திரே ரியமகா நாமதேசிய ராமானுஜம் குடும்பத்தார் நாமதேசிய பூராடா நட்சத்திரே கற்பகம் நாமதேசிய அஸ்வினி நட்சத்திரே ஸ்ரீதர் நாமதேசிய பூரம் நட்சத்திரே உஷா நாமிஹ கேட்டை நட்சத்திரே கார்த்திகேயன் நாமதேசிய புனர்பூசம் நட்சத்திரே மல்லிகா நாமிஹ ரோஹிணி நட்சத்திரே ஆதித்யராம் நாமதேசிய விசாகா நட்சத்திரே சந்தியா நாமிஹ விசாகம் நட்சத்திரே அக்ஷயா நாமிஹ சக குடும்பஸ்ய நாமதேசிய ஸ்ரீ ஸ்ரீ முத்து சுப்பலட்சுமி அறக்கட்டளை நிர்வாகஸ்ய சகல சகல பக்த மகாஜன நாமதேசிய சகல குடும்பஸ்ய நாமதேசிய யஜமானஸ்ய பத்னி புத்திர பந்துமித்திர பரிவாரஸ்ய சகல குடும்ப நாமதேசிய சகல குடும்பானாம் ஜன்மாப்யாசா ஜன்ம பிராப்திம் ஏதக்ஷண பர்யந்தம் மத்தியே சம்பாவிதானாம் சர்வேஷாம் பாபானாம் சத்யகே அவனோதனார்த்தம் சேமஸ்தைரிய வீரியவட்டிகே ஆயுர் ஆரோக்கியமைஸ்வர்ஷ்யாபி விருத்தியர்த்தம் சத்சந்தான பிராப்தியர்த்தம் சகலரோக நிவృత్யர்த்தம் ராஜாத்வாரே சர்வானுகூலாய சித்தியர்த்தம் அவம் மிருத்யே தோஷ நிவாரணார்த்தம் ருத்ரி சம்ஹாரணார்த்தம் வித்யாபலம் சித்தியர்த்தம் வியாபாரபலம் சித்தியர்த்தம் தொழில்பலம் சித்தியர்த்தம் விவாக பிராப்தி புத்திர பிராப்தி உத்தியோக பிராப்தி சிகிதம் சகல சகல அஷ்டைஸ்வரியமாயிர ஆரோக்கியம் சகித இஷ்டப்பிராப்தி சித்தியர்த்தம் யஜமானஸ்ய குலதேவதாபியோ 18ஆம் படி கருப்பஸ்வாமி டாம் டாம் திரிசூலி டாம்பரமதாயி. ஆம் ஈம் ஓம் ஏம் ஐம் ஓம் ராமதீனமருதே தம்பியான் மகளே சோலாபுரத்தி சுகந்த உல்லாசி வாலாம்பிகையே பாவம்மா பாடியே கோலாகலத்தி கோவித்த கண்ணி வீணா வினோதரிணி நித்ய கல்யாணி திரிபுர நயனி திரிபுரை தாண்டவி திருநடனேஸ்வரி திரும்பி நீ வருவாய். அருமதமுடையோரவரிட பாகம் திரிஷடாமுடியில் பிந்தி நீ திமியன தம் தம் ஜகுகுணதத்தலாங்கு தோந்தரிகிடதில்லானசிம் பெருகிட சமதி சர்வலோகவசங்கதி சர்வார்த்ததாத்ரி சாவித்ரி சச்சிதானந்தரூபிணி தேசகால பரிச்சின்னா சர்வகா சர்வமோகினி சரஸ்வதி சாஸ்திரமயி குகாம்பாத்யரூபிணி சர்வோபா பிரதக்ஷண நமஸ்காரான் சமர்ப்பயாமி. ஓம் யானி கானி ச பாபானி ஜன்மாந்தர கிருதானி சாம் தானி தானி விரட்சியந்த பிரதக்ஷண பதே பதே அனந்தகோடி பிரதக்ஷண நமஸ்காரான் ஸ்ரீதம் சகலோபசார பூஜான் சமர்ப்பயாமி. கோடி கோடி அனந்த கோடி நமஸ்காரான் சமர்ப்பயாமி. ஆனந்த தீபாராதனை தர்சயாமி. சங்கநாதம் சமர்ப்பயாமி. சங்கநாதம் சமர்ப்பயாமி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரயம்பகே ஈஸ்வராய மகாதேவாய ருத்ராய நீலகண்டாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. ஓம் ஸ்ரீ சகலசித்தபுருஷதேவதாப்தி ஸ்ரீ சகலதேவதாபிவாதாரபிந்தம் சகலோபசார பூஜான் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ ஸ்ரீ பராசக்தி அம்பிகே. ஓம்.
பேப்பர் இருக்கா?
சொல்லுங்க, எல்லாருமே சொல்லலாம். சூரியனை போன்ற தேஜஸும் சந்திரனை போன்ற அழகும் குபேரனை போன்ற சம்பத்தையும் கொடுத்து காத்தருள்வாய். ஸ்ரீ பௌர்ணமி தேவதாபியோ ஸ்ரீ வருண பகவானே சந்திர தேவதாபியோ நமோ நமக. அப்படியே பழத்தோட நைவேத்தியம் விட்டுருங்க. ஓம் ஸ்ரீ மகாதேவ.
ஓம் நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி தன்னோ சந்திரக பிரச்சோதயாத். இது எப்படி வச்சு அப்படியே பசுமாட்டு பிடிச்சி வண்டிகளை நடிச்சுட்டு போகிறாங்க. உள்ள தீர்த்தம் வாங்கிக்கலாம்.
இந்த இது மேலேயே வச்சிருங்க. இதுக்கு மேலேயே வச்சுருக்கோம்.
அப்படியே உள்ள கொடுத்து.
எந்த கோயிலுங்க இவரு? எந்த கோயில்?
இந்த பிள்ளையார் கோயில். பிள்ளையார்.
இந்த மெயின் ரோட்டில் பிள்ளையார்.
எல்லா சாமியும் இருக்கு.